வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரி அந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்றவங்க எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்ளை பண்றதுல நிறையா டவுட்னா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க. அதுக்காக ஒரு வீடியோ போடுங்க, எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதற்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ, பஞ்சாயத்து செக்ரட்டரி எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லக்கூடியது. நீங்க டிஎன்ஆர்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா, டிஎன்ஆர்டி அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்சைட்ல போனீங்கன்னா, டிஎன்ஆர்டி சரிங்களா டாட் காம் இதில் போனீங்கனாலே டேரெக்டாக இந்த உங்களுக்கு ஹோம் பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஹோம் பேஜில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை Tamil Nadu, rural development and Panchayat Raj department தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்கும். Online application for the post of panchayat secretary அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் கீழே இருக்கும் பாருங்க, ஊராட்சி செயலாளர். இந்த ஊராட்சி இதற்கான விளம்பரம் அட்வர்டைஸ்மெண்ட் என்ன, அதே மாதிரி மாவட்ட வாரியாக எத்தனை காலி பணியிடம் இருக்கு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல என்ன மெத்தடாலஜில எடுக்க போறாங்க, என்ன மெத்தடாலஜில ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. இப்போ நீங்க எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஆஹ் திருவாரூர்ல ஒரு மாதிரி ரிசர்வேஷன் கொடுத்துருப்பாங்க, திரு திருவள்ளூர்ல ஒரு மாதிரி ரிசர்வேஷன் கொடுத்துருப்பாங்க, தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ரிசர்வேஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பதினேழு வேகன்சி இருக்கும். இந்த பதினேழு வேகன்சில பிசி எம்பிசிக்குன்னா கிடையாது. அப்படி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் தகுந்தாப்புல வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல இருக்கும். நீங்க அதுல பாத்தீங்கன்னா தெரியும், பிசி எம்பிசி ஜென்ரல்ல வரும், அவங்கள இருக்கக்கூடிய எக்ஸ் சர்வீஸ்மேன்ல வரக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி பிசிக்கல் ஹேண்டிகேப் ஊனமுற்றோருக்கு வரக்கூடியதா இருக்கும். அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. ஓகே, நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் அப்ளை பண்றதுல இந்த அப்ளை கிளிக் பண்ணீங்கன்னா இருக்கு பாருங்க, இதுல அப்ளை கிளிக் பண்ணதுக்கப்புறம் தான் வியூ அப்ளிகேஷன்ஸ் இது எல்லாமே வரும். இதுல ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க உங்களுடைய நியூ அப்ளிகேஷன் சொல்லக்கூடியதுல இருந்தீங்கன்னா. அடுத்து ஓப்பன் ஆயிருந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். Government of Tamil Nadu rural development and Panchayat Raj department. விண்ணப்பிக்க விரும்பக்கூடிய மாவட்டத்தை தான் நீங்க ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணணும். எதற்காகனா நீங்க ஃபர்ஸ்ட் எந்த டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்றீங்களோ அதற்கு தகுந்தாப்புல கீழே இருக்கக்கூடிய இதுனா சேஞ்ச் ஆகும். ஓகே, அப்போ நீங்க ஃபர்ஸ்ட் இதுல வந்து எந்த டிஸ்ட்ரிக்டோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அடுத்து உங்களுக்கான இடஒதுக்கீடு வகுப்பு எந்த கேட்டகரி கீழே நீங்க வர்றீங்க அதை நீங்க எடுத்துடணும். அதுக்கு கீழே தான் நீங்க அப்ளை பண்ணலாம். எக்ஸாம் சும்மா ஜென்ரலா எல்லாரும் அப்ளை பண்ற மாதிரி நீங்க அப்ளை பண்ண முடியாது. நிறைய ப்ராசஸ்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகே, பாலினம் கேட்குறாங்க. அடுத்து வேக்கன்சி ரிசர்வேஷன் கேட்டகரியில கேட்குறாங்க, கண்டிப்பா போடணும். உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், டென்த்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க. அடுத்து முக்கியமா ஒன்று கேட்டிருக்காங்க பாருங்க, கொரோனா கால பகுதியில் நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்றீர்களா? Did you pass tenth exam during COVID nineteen period? எதற்காக நோ நோனா நோ கொடுத்துருங்க, எஸ்னா எஸ் கொடுங்க. கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸுக்கு தான். இன்னொன்று என்னன்னா, இந்த கொரோனானால தந்தை தாய் இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ்னா இருக்கு.
நிறைய பேர் இப்போ கொரோனா காலப்பகுதியில் நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தா அப்போ உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கம்மி. நீங்கள் படிச்சிருந்தா, ஒருவேளை தந்தை தாய் இறந்து போயிருந்தா அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக அவங்கள இருந்து ரெண்டு பேர், அவங்கள இருந்து ஒரு ஆள், அவங்கள இருந்து மூணு பேர் எடுத்தே ஆகணும் ரிசர்வேஷன் அடிப்படையில். சரியா? இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி போஸ்டிங்கில் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் தகுந்தாப்புல. அது நீங்கள் எந்த இதில் படிச்சீங்க, ஸ்டேட் போர்டா, சிபிஎஸ்சியா, மெட்ரிகுலேஷன்ஸா அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் போடணும். அடுத்து எந்த வருஷம் நீங்கள் அதை கிளியர் பண்ணீங்க டென்த்து ஸ்டாண்டர்ட், அவங்களுக்கான சர்டிஃபிகேட் நம்பர் கொடுத்துருப்பாங்களோ மார்க் ஷீட்டில், அந்த நம்பர் இதில் நீங்கள் போடணும். அது இல்லாமல் அப்லோட் பண்ணணும் உங்கள் ஃபைலை. அந்த ஃபைல் வந்து மேக்ஸிமம் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேலே போணுச்சுன்னா அஞ்சு எம்பி பத்து எம்பி போணுச்சுன்னா உங்களுக்கு அப்லோட் ஆகாது. ஓகேவா? அடுத்து அதனுடைய சான்றிதழ் எண், சர்டிஃபிகேட் நம்பர் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி, ஏன்னா வெரிஃபிகேஷன்ல கரெக்டாக செக் பண்ணி பார்ப்பாங்க. இங்கே இங்கே ஒரு இது கொடுத்துட்டு இங்கே வெரிஃபிகேஷன் கொண்டு கொண்டு போனீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? உங்களுடைய கம்யூனல் கேட்டகரி என்ன, ரிலீஜியன் என்ன, கேஸ்ட் என்ன, உட்பிரிவின் பெயர் என்ன, அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேனா, எஸ்டி விடோ, ஆதரவற்ற விதவையா, மாற்றுத்திறனாளியா, உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் முதற்கொண்டு கேட்குறாங்க பாரு. எதற்காக ரேஷன் கார்டு நம்பர்னா கேட்குறாங்க? வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்களா, வறுமை கோட்டுக்கு மேலே இருக்காங்களா, அதெல்லாம் பார்க்கறது. ஓகேவா? எந்த டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவங்களா இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்க வேலைக்கு அப்ளை பண்ணீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் கொஞ்சம் அதிகம். வேற டிஸ்ட்ரிக்ட் பண்ணீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் கொஞ்சம் கம்மியாக பண்ணி கொடுப்பாங்க. பிறந்த தேதி என்ன அப்படின்னு சொல்லி இதுல டேட்டா பத்தி கேட்குறாங்க பாருங்க. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க, சொந்த மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? உங்களுடைய நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் நீங்க இன்டர்வியூ போயிலே கேட்பாங்க. நீங்க வந்து சென்னைன்னு சொல்றீங்க, நீங்க வந்து காஞ்சிபுரத்துக்கு எதுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்கன்னா நீங்க ஈஸியா சொல்லிடலாம், சென்னையில வந்து இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி வேகன்சியே கிடையாது, அதனால நான் காஞ்சிபுரம் அப்ளை பண்ணிருக்கேன். நீங்க காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டா இருந்துகிட்டு எதற்காக செங்கல்பட்டுக்கு அப்ளை பண்ணிருக்கேன்னு சொல்லி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து சொல்ல முடியாது. சரிங்களா? ஒருவேளை அங்கே உங்களுக்கு காஞ்சிபுரத்துல உங்களுக்கான வேகன்சி இல்லை, ரிசர்வேஷன் இல்லாட்டினா நீங்க அந்த ஆன்சர் சொல்லலாம். சரியா? உங்களுடைய மொபைல் நம்பர், அதே மாதிரி மெயில் ஐடி, அடுத்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கு. சரிங்களா? ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயின்றவராக இருந்தால் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கு. சரிங்களா? எஸ்னா எஸ் போடணும். நீங்க பாட்டுக்கு நோனா நோ. எல்லாத்துக்கும் வந்து எது உங்களுக்கு தகுதியா இருக்கு, எது கரெக்டா போட்டா நம்மளுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கூட கிடைக்கும், அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. செக் பண்ணி பார்ப்பாங்க அதெல்லாம். சரியா? உங்களுடைய அட்ரஸ் ரிலேட்டட் அதில் ஃபில் பண்ண சொல்லியிருப்பாங்க. அடுத்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்ன, சரிங்களா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குல்ல, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் புதுசு வாங்கணுமா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. புதுசா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணுமா, புதுசா வாங்கினா தான் அது செல்லுபடி ஆகுமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்படின்னா கிடையாது. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்னைக்கா இருந்தாலும் அன்னைக்கா இருந்தாலும் இன்னைக்கு எப்பவுமே ஒண்ணுதான். சரியா? நீங்க சப்போஸ் ஓபிசி சர்டிஃபிகேட் மாத்தணும்னா தான் அது இயர் வைஸ் நீங்க மாறிக்கிட்டே இருக்கணும். அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் நீங்க அப்ளை பண்ணாதான் ஓபிசி சர்டிஃபிகேட். ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்பொழுது இங்க தமிழ்நாட்டில் வழங்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்தா போதும். சரியா? உங்களுடைய புகைப்படம், உங்களுடைய போட்டோ, அடுத்து உங்களுடைய சிக்னேச்சர், சிக்னேச்சரை இது பண்ணணும். அடுத்து கடைசியில் இது எல்லாத்துக்குமே டிக் பண்ணணும். விண்ணப்பனுடைய உரிமொழி, விண்ணப்ப அறிவுரை அந்த இப்பதவிக்கான விளம்பரப்படுத்தப்பட்டுள்ள அறிவிக்கையின்படி படித்து அதன் பின்னர் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்துள்ளேன். விவரங்கள் அனைத்தும் சரியாக உள்ளன.
இந்த விண்ணப்பத்தில் உள்ள விவரங்கள் தவறாக இருப்பது கண்டறியப்படும் எந்த நிலையிலும் எனது விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் என்பதை நான் நன்கு அறிவேன். நல்லா முக்கியம், அதிலே சொல்லிட்டாங்க பாருங்க. அனைத்து தகுதிகள், எந்த விதமான ஆதரவையும் நாட நான் உடந்தையாக இருக்க மாட்டேன். எந்த விதமான குற்றவியல் வழக்குகளும் இருக்கக்கூடாது உங்க மேலேயோ, அதுக்கடுத்து உங்க வீட்டுல யார் மேலேயாவது குற்றவியல் வழக்கு இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் உங்க மேல குற்றவியல் வழக்கு இல்லை, குற்றவியல் வழக்கு இல்லாம இருந்தா தான் நீங்க அப்ளை பண்ணலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். குற்றவியல் வழக்கு எந்த ஒரு கிரிமினல் கேஸ் இருக்கக்கூடாது. சிவில் கேஸ் வேற, கிரிமினல் கேஸ்னா வேற, சரிங்களா? அந்த கிரிமினல் கேஸ் இருக்கக்கூடாது. சப்போஸ் கிரிமினல் கேஸ் இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணவே முடியாது. எந்த எக்ஸாமா இருந்தாலும் அப்படிதான். அதற்கடுத்து இன்டர்வியூல கேட்கும் பொழுது அந்த கிரிமினல் கேஸ் ரிலேட்டடா வீட்டுல எதுக்கு இருக்கு, யாருக்கு இருக்கா, அந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இது எதுக்கு கேட்பாங்கன்னா, அந்த ரேஷன் கடை சேல்ஸ்மேன் வேலைக்குன்னா போவாங்களா, அவங்களா கேட்பாங்க. ஓகேவா? ரைட். அடுத்து கடைசியில் இதை போட்டுட்டு சேவ் அண்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்து இந்த பேஜ் போயிடும். இல்லை நீங்கள் ஓடிபி வெரிஃபிகேஷன் சொல்லக்கூடிய ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி இதில் நீங்கள் கரெக்டாக போடணும். அதற்கடுத்து ஓடிபி வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய கம்யூனல் கேட்டகரி, டேட்டா பொறுத்து அடுத்து இது நீங்கள் ஃபில் பண்ணுறது மாதிரி இருக்கும். அது கீழே என்ன இருக்கும், நீங்கள் application form for the post of panchayat secretary அப்படின்னு சொல்லக்கூடியது கீழே இருக்கு பாருங்க. கீழே இருக்கக்கூடியது எல்லாமே இருக்கும். நீங்கள் என்னென்ன போட்டிருக்கீங்களோ எல்லாமே இதில் வந்துடும். சரியா? அடுத்து இதில் ஓடிபி வெரிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா பாருங்க, நம்பரு, உங்களுடைய பேர், உங்க father name, date of birth என்ன, மொபைல் நம்பர் என்ன, கம்யூனல் கேட்டகரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இது எல்லாமே நீங்கள் என்னென்ன ஃபில் பண்ணீங்களோ எல்லாமே இதில் வந்துடும். அடுத்து ஓடிபி வெரிஃபிகேஷன் மறுபடியும் கேட்பாங்க. சரியா? உங்களுக்கு நீங்க உங்களுக்கு நீங்கள் தான் அப்ளை பண்ண முடியும், அதற்காக தான். சரியா? இது இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இது எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துருப்பீங்க. இது எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த விண்ணப்பித்த தேதின்னு வந்துடும். என்னைக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அது கரெக்டாக அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கவே நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. கடைசி நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிஸ்டம் ஸ்லோவாக இருக்கும், நீங்கள் எந்த இடத்துல அப்ளை பண்ணாலுமே. சரிங்களா? இது வந்து ஆஃப்லைனாக இருந்தால் கூட நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் ஓடி போய் கொண்டு போய் கொடுத்துடலாம். இது ஆன்லைனாலும் சொல்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி நெட்ஒர்க்கு நல்லா வச்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்க. இது இந்த மாதிரி வந்துடும். ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ண எல்லாமே இதில் வந்துடும் பாரு. எந்த இப்போ நீங்கள் பாஸ் பண்ணீங்க, ஸ்டேட் போர்டு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கீங்க டென்த்தில், ரொம்ப முக்கியம். சரிங்களா? சர்டிஃபிகேட் நம்பர்னு சொல்லி கேட்பாங்க. ஏஜ் ரிலேட்டடாக கடைசியில் பாருங்கள், உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஃபோட்டோகிராஃப், அதே மாதிரி சிக்னேச்சர். ஓகே, இது முடிச்சுட்டு கடைசியில் நீங்கள் ப்ரொசீட் டு பே கொடுத்தீங்கன்னா கரெக்டாக அப்ளிகேஷன்ஸ் பே அந்த இதுக்கு போயிடும். இதில் மறுபடியும் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். சரியா? இது எல்லாத்துக்கும் நீங்கள் உறுதிமொழி கொடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி வரும். எவ்வளோ ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுபா ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, எம்பிசி டிஎன்சின்னு சொல்லக்கூடிய பட்சத்தில் நீங்கள் ஜிபே வழியாக கூட அப்ளை பண்ணிருக்கலாம். அதிலே கொடுத்துருப்பாங்க பாருங்க, கிரெடிட் கார்டா இல்லை டெபிட் கார்டா, யூபிஐயா இல்லை நெட் பேங்கிங், ஏதோ ஒரு உங்களுக்கு எது அடாப்டாக இருக்குமோ அந்த அடிப்படையில் நீங்கள் பே பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் ஒரு ஷீட் வரும். நேம் என்ன, எவ்வளோ அமௌண்ட் டிரான்சாக்ஷன் ஆனிச்சு, ஸ்டேட்டஸ் என்ன, சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய வந்துடும். கடைசியில் டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்துருக்கும். அடுத்து அப்ளிகேஷன்ஸ் பொறுத்தளவுல டிரான்சாக்ஷன் ஃபெயில்டு அப்படின்னா அந்த மாதிரி காட்டியிருக்கும். சரியா? அடுத்து கடைசியில் உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் பொறுத்தளவு இந்த மாதிரி வந்துடும். அப்ளிகேஷன்ஸ் நேம் என்ன, மொபைல் நம்பர் என்ன, சரிங்களா, அப்ளிகேஷன்ஸ் நம்பர் என்ன, என்ன போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அந்த ரிசல்ட் டிரான்சாக்ஷன் என்ன, சக்ஸஸ்ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல் தான் சொல்லி இந்த மாதிரி வந்துடும். அடுத்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ், கடைசியில் கடைசியில் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் இந்த மாதிரி காட்டிடும். இல்லைன்னா ஈஸியாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்களா அதே மாதிரி தான் இதுவும் இருக்க போகுது. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி தான் இதுவும் இருக்க போகுது. இந்த மாதிரி தான் அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு போடுறது. இதில் மேபி ஏதோ ஒரு டவுட் வருது, நீங்கள் ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்டாக இருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ஓப்பன் பண்ணுற பாருங்க. இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ராமநாதபுரம் மாவட்டம் மொத்த வேகன்சி எத்தனை இருக்குது? ராமநாதபுரம் மாவட்டத்தில் பதினேழு வேகன்சி இருக்குது. மொத்த வேகன்சி பதினேழு வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பொதுப்பிரிவு இந்த ஏஜ் கிரைட்டேரியா கொடுத்துருக்காங்க. ஏஜ் கிரைட்டேரியா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு, அடுத்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயசு பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு. அடுத்து Adi Dravidar, scheduled caste, scheduled tribal அவங்களுக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கக்கூடியது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகபட்ச வயதுல இருந்து ஒரு ஒரு கேட்டகரியில் பிசியில் மாற்றுத்திறனாளி இருந்தாங்கன்னா என்ன, ஸ்கெடியூல்டு காஸ்ட் ஸ்கெடியூல்டு ட்ரைபல்ல மாற்றுத்திறனாளிகள் இருந்தால் என்ன, அவங்களுக்கு டென் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் கொடுத்துருப்பாங்க. இதே நீங்கள் முன்னாள் ராணுவ வீரர் பொதுப்பிரிவாக இருந்தால் பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கலாம். வேற ஒரு அரசு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் ராணுவ வீரர் இந்த சலுகைனா கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி ஐந்து வயசு யாருக்கு இருக்கும் அப்படின்னா இது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் தகுந்தாப்புல இருக்கும். நான் ரீட் பண்றது மொத்த காலி பண்ணி பதினேழு இருக்கான். இதுல யார் யாருக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பர்சன் கண்டிப்பா யார் கொடுத்துடணும், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம் தவிர முன்னுரிமை முன்னுரிமையற்றோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு இங்க பாருங்க இன்னொன்னு என்ன கொடுத்துருக்காங்க, பொது பிரிவினர் தமிழ் வழி கல்வி பயின்றவர் மட்டும், தமிழ் மீடியம் படிச்சவங்களுக்கு மட்டும் ஒரு போஸ்டிங் இதுல கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி ஆதி திராவிடர், ஆதி திராவிடர்ல முன்னுரிமையற்றவர் ஒரு போஸ்டிங் கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. கடைசியில பிற்படுத்தப்பட்டோர் பிசியில முஸ்லீம் இல்லாம, பிசி முஸ்லீம் இல்லாம முன்னுரிமையற்றவர் தமிழ் வழி கல்வி பயின்றவர் ஒண்ணு, சரிங்களா? ஆஹ் இந்த மாதிரி தான் தனித்தனியா கொடுத்துருப்பாங்க. இது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் தகுந்தாப்புல மாறுபடும்பா, சரிங்களா? இவங்களுடைய விண்ணப்ப கட்டணம் பாருங்க. ஆஹ் ஜென்ரல் கேட்டகரி, பிசி கேட்டகரி, அதே மாதிரி எம்பிசி கேட்டகரி, சீர்மரபினர்னு சொல்லக்கூடிய இதுல கொடுக்கல, டிஎன்சி கேட்டகரின்னு சொல்லக்கூடியது இருக்கும். மொத்தம் நூறு ரூபாய். இதே ஸ்கெடியூல்டு காஸ்ட் ஸ்கெடியூல்டு ட்ரைபலா இருக்கிறவங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐம்பது ரூபாய் தான் விண்ணப்ப கட்டணம், சரியா? கண்டிப்பா எட்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் படிச்சே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து இதே நீங்க வேற டிஸ்ட்ரிக்ட் எடுத்தீங்கன்னா இது எந்த டிஸ்ட்ரிக்ட் போட்டிருக்காங்க, தஞ்சாவூர். ஏற்கான தஞ்சாவூர் கட்டுறோம்னா தமிழ்நாட்டுல அதிகமான வேகன்சி இந்த தஞ்சாவூர்ல தான் இருக்கு. இதுல இவங்க இதுல ஒரு ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க பாரு. மேல என்ன கொடுத்துருக்காங்க, பேக்வர்டு கிளாஸ் டிஸ்ட்ரிக்ட் விடோக்கு ஒரு போஸ்டிங்கு, பேக்வர்ட் கிளாஸ் டிஃப்ரெண்ட் லேபிள்ட்டுக்கு ஒரு posting, backward class different able. அதுல வந்து ப்ரியாரிட்டி என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. முதல் பட்டதாரி, ஒரு குடும்பத்துல ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் வாங்குறாங்கல்ல அதுல ஒரு போஸ்டிங் கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு ஒரு தான் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. பாருங்க, பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த இஸ்லாமியர் ஒரு போஸ்டிங்கு மாதிரி. நீங்க உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்றீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் எப்படி வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடாது பார்க்கணும், புரியுதா? அதே மாதிரி ஸ்ரீலங்காவுக்கு பர்மாவுக்குனா போயிட்டு திரும்பி வந்தவங்க, பிழைப்பிற்காக ஸ்ரீலங்காவுக்கு பர்மாவுக்குனா போயிட்டு திரும்பி வந்தவங்களுக்குன்னா தஞ்சாவூர்ல கொடுக்குறாங்க பாருங்க.
சரியா? இந்த மாதிரி இருக்கக்கூடியது தஞ்சாவூர்ல. அதே மாதிரி இது வந்து எங்கன்னா இது தஞ்சாவூர் மாவட்டமா? ஒரு நிமிஷம், தஞ்சாவூர் மாவட்டம். இதுவும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளதுதான். அது மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க பாத்துக்கிறீங்க, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடியதை நீங்க பாத்துக்கிறீங்க. இதுல என்னென்ன முக்கியமான குறிப்புகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. விண்ணப்பதாரர்கள் இணையவழி ஆட்சேர்ப்பு படிவத்தை நிரப்புவதற்கு முன் விண்ணப்பிக்கும் மாவட்டங்களால் வழங்கப்படும் விரிவான விளம்பரத்தை படிக்க வேண்டும். விரிவான விளம்பரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச தேவையான தகுதிகள் உங்களிடம் இருப்பதாக நீங்கள் திருப்தி அடைந்தால் மட்டுமே இணையவழி விண்ணப்பத்தை நிரப்ப தொடரவும். கண்டிப்பா இல்லாட்டினா உங்களுடைய இது ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இது எல்லாமே இதுல இருக்கும். தனியாகவே உங்களுடைய அந்த டிஎன்ஆர்டி வெப்சைட் போனாலே இந்த எல்லாமே கொடுத்துருப்பாங்க. சரியா? கண்டிப்பா அப்ளை பண்றதுக்கான எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் நான் சொல்லியாச்சு. ஒருவேளை உங்களுக்கு இதுல ஏதோ ஒரு டவுட் இருக்குன்னா தாராளமா கமெண்ட்ல போடுங்க. நான் அதற்கு தகுந்தாப்புல உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். சரிங்களா? தனியா ஒரு வீடியோ கூட உங்களுக்கு நான் போடுறேன். அடுத்து வரக்கூடிய வீடியோல சந்திக்கலாம். Thank you all. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.